நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். முழுமையாக இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். பாதியில் நிறுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு புரியாது. அதனால் முழுமையாக பார்க்கும்படி உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இப்போ அதிர்ஷ்ட குறிகள், அபூர்வ குறிகள் வரிசையிலே இன்றைக்கு நம்ம அனுபவ கைரேகை சாஸ்திரம் பாகம் ஐம்பதில் இருக்கிறோம். அதாவது ஒவ்வொரு குறியும் ஒரு சில மாறுபட்ட குணங்களை கொடுக்கக்கூடியது. மாறுபட்ட குணங்கள், மாறுபட்ட அதிர்ஷ்டம். அதாவது அபூர்வமா இருக்கும் கையில, அதிர்ஷ்டமான இருக்கும். இந்த குறிகள் எந்த குறி கண்டாலும் அதிர்ஷ்ட குறியே. ஆனா ஒரு சில சின்ன சின்ன கொடுக்கறதுல கொஞ்சம் கொஞ்சம் மாறுபாடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம போர்டுக்கு வந்துருவோம். இன்னைக்கு ஏர் கலப்பை கொடி. ஏர் கலப்பை அதாவது நம்ம கையில ஏர் ஓட்டுறோம்ல, நிறைய பேருக்கு தெரியும், உழவர்களுக்கு விவசாயிகளுக்கு தெரியும். ஏர் ஓட்டுற கலப்பை இப்பெல்லாம் மறைஞ்சு போச்சு, டிராக்டர் வச்சு ஓட்டுறோம். முதல்லலாம் மாட்டை கட்டி ஏர் ஓட்டி வாழ்க்கை இது பூமியை உழுவுறதுக்கு நஞ்சை ஓட்டுறது, வயல் ஓட்டுறதுக்கெல்லாம் வந்து ஏரை பிடிச்சி மாடை கட்டி தான் ஏர் ஓட்டுவாங்க. அந்த மாதிரி ஏர் கலப்பை சின்ன மாடு கிடையாது, ஏர் கலப்பை மட்டும் கையில கண்டாக்க அவர்கள் மிகச்சிறந்த விவசாயியாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. மிகப்பெரிய அளவிலே செல்வம் சே செல்வம் அதுவாக வந்து சேரும். இந்த குறி கையில் இருந்தால் அபூர்வ குறி, அதிர்ஷ்ட குறி, நல்ல அதிர்ஷ்டம். அதாவது வாழ்க்கையில படிப்படியா வாழ்க்கையில முன்னுக்கு வந்து ஒரு நல்ல குணம் இருக்கும், நல்ல பொருள் வரவு வரும், நல்ல அதிர்ஷ்டமான நல்ல வாழ்க்கை. அதாவது விவசாயிங்க, மிக பெரும் விவசாயிகள் கையில மக்களுக்கு சாப்பாடு போடக்கூடிய ஒரு மிக பெரும் அத்தியாவசியமான கருவி உழவு செய்யக்கூடிய ஏர் கலப்பை என்று சொல்லக்கூடிய ஒரு கருவி. அந்த கருவி உங்கள் கையில் இருந்தால் மிகச்சிறந்த செல்வத்துக்கு அதிபதியாக இருப்பீர்கள். இன்னொன்று கொடி. கொடி யாரோட கொடி வந்து யார்கிட்ட இருக்கும்? அரசியல் தலைவர்கிட்ட இருக்கும். மிக பெரும் அதாவது போராட்ட குணம் கொண்டது கொடி. அந்த கொடி உங்களுடைய கையில் இருப்பின், கொடினா உங்களுக்கு தெரியும், நிறைய பேர்த்துல கட்சி கொடி, தேசிய கொடி, இந்த மாதிரி சின்னதாக ஒரு கொடி கட்டுறோம்ல, அப்படி முக்கோணமாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறதும் ஒரு கொடி தான்.
இந்த மாதிரி இருக்கிறதும் ஒரு கொடி தான். இந்த மாதிரி கொஞ்சம் மேலே ஏறி இந்த மாதிரி இருக்கிறதும் ஒரு கொடி தான். இதே மாதிரி இப்படி இருக்கிறதும் கொடி தான். இந்த மாதிரி கொடி சின்னம், கொடி அமைப்பு உங்கள் கையில் எந்த இடத்துல கண்டாலும் மிக சிறந்த அமைப்பு. அதாவது அரசியல்ல சாதாரண மனிதனா இருந்தாலும் அரசியல்ல மேல் பதவி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. மிக பெரும் செல்வத்துக்கு அதிபதியாக இருப்பார்கள். இந்த குறி எல்லாமே செல்வத்தை சம்பந்தப்படுத்தி வரதான். ஆனா கொஞ்சம் கூடும், கொஞ்சம் குறையும், கொஞ்சம் நடுத்தரமா இருக்கும். ஒரு சிலர் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும், ஒரு சில பேர் ஈஸியா வந்துடும். இப்ப இந்த கலப்பை கையில கண்டாக்க கஷ்டப்பட்டு படிப்படியா வாழ்க்கையில முன்னுக்கு வந்து மிக பெரும் செல்வத்துக்கு அதிபதியாக இருப்பார்கள். கொடி கையில் கண்டால் அவர்கள் குபேர சம்பத்து, திடீர்னு ஒரு வருமானம் வரும். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா சாதாரணமா இருப்பாரு. அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தோம்னா அவர் அரசியல்ல அஞ்சு வருஷம் தானே, அந்த அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தா அவர் எத்தனையோ தலைமுறைக்கு சொத்து சேர்த்து நல்லா பெரிய லெவலில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொடி என்பது ஒரு பெரிய அரசியல் கட்சியோட தலைவர்கள் கையில இருக்கலாம், அரசியல்வாதி கையில இருக்கலாம். எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் கேபிட்டல் சிட்டிக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கொடி என்பது அதாவது அந்த துறை சார்ந்த வெற்றி, அந்த துறையில மேல்நிலைக்கு வருவதற்கு வாய்ப்புண்டு. மிக பெரும் செல்வம், திடீர்னு ஒரு மிக பெரும் செல்வம் வருவதற்கு வாய்ப்புண்டு. உங்களுடைய கையிலே அபூர்வ குறிகள், அதிசய குறிகள் வரிசையிலே ஏற்கலப்பையோ கொடியோ இருந்தால் மிக பெரும் செல்வம். அதாவது உழவனுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படுவது ஏர் கலப்பை, ஒரு அரசியல்வாதி கையில் இருப்பது கொடி. இது இரண்டில் எது ஒன்று இருந்தாலும் வாழ்வில் உயர்வீர்கள். படிப்படியாக செல்வம் வந்து கொடி இருந்தால் மிக பெரும் செல்வம், திடீர் செல்வத்தை குறிக்கக்கூடியது. ஏற்கலப்பை வந்தால் படிப்படியான செல்வம் வாழ்வில் உயர்வதற்கு வாய்ப்புண்டு. உங்கள் கையை பாருங்கள். அதாவது ஏற்கலப்பை, கொடி, இந்த மாதிரி சின்னங்கள் உங்கள் கையில் காணப்பட்டால் உங்களுடைய முக்கியமான ரேகைகள், இருதய ரேகை நல்லா இருக்கும், புத்தி ரேகை நல்லா இருக்கும், ஆயுள் ரேகை நல்லா இருக்கும். அதாவது விதி ரேகை, சூரிய ரேகை இருக்கும். சூரிய ரேகை எந்த வயதில் வருகிறதோ அந்த வயதில் தான் முக்கியமான குறிகள்லாம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்படி சூரிய ரேகையே இல்லை சார்னா உங்களுக்கு நல்ல ஒரு மனம் இருக்கும், திருப்தியான வாழ்க்கை இருக்கும். ஒரு அதிகமான ஒரு சம்பத்து இல்லைன்னா கூட ஒரு நல்ல ஒரு நிலைமை, அதாவது கஷ்டப்படாம நல்லபடியா வாழலாம் அப்படி என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.